ஆடா மனுஷன் அவரா?
டேய், யார் அது உள்ள கத்துறது?
வந்து அவ்வளவு நேரம் வேஷம் போட்டு இப்பதான் வெளியே வந்து பேசுறேன், அதுக்குள்ள நீங்க பேசி கிடக்குறீங்க. இல்லாட்டி ராஸ்கல், நீங்க பேசுங்க.
ஆகட்டும்டா. அடிமடியா ஆடு தினம்.
வாய மூடா செவடியா பையா.
ஐயோ
என்ன சொல்ல அங்க உள்ள பேசுறாங்க. என்னடா வெளியே வந்து பேசுறாங்கன்னா சரியா பைத்தியம் லூசு. இல்ல இல்ல,
ஐயோ ஐயோ, என்ன வார்த்தை உரைக்கிற?
என்ன ஒரு சாங்கள எடுக்கிறாங்க.
ஏண்டா?
நல்ல நல்லா எஞ்சி நிமிச்சு நில்ல. வீடியோ எடுக்கிறாங்க. அப்படி பாடுறா பாடு, அப்படி பாடுறா.
ஐயோ,
வீடியோ எடுக்கிறான்.
ஏண்டா வீடியோ எப்படி போஸ்ட் கொடுப்பாங்க?
நீ ஒரு போஸ்ட் கொடு. இல்லை நீ ஒரு போஸ்ட் கூட. எல்லாம் வால் முனி செம்முனி மாரியே நிற்கிறான் ஆளு.
டேய், ஏடா காலதாமதம்?
ஏண்டா காலதாமதம்?
ஆம்.
கம்முனு இப்ப தாண்டா சொல்லிட்டு வரேன். ஏன்டா உங்ககிட்ட போராட்டமாக்குது? நீங்க ஒரு பக்கம் கூத்தாடுங்க, நாங்க ஒரு பக்கம் கூத்தாடுறோம். சரிங்க மாலம்பா, சொல்லுங்க.
டேய் டேய்,
டேய், ஏன் அழுகுற? சொல்லிட்டு அழுவுடா.
ஐயோ ஐயோ,
யாரா அவன்?
சத்தியமா நீ பைத்தியக்காரனா தான் இருப்ப போலக்குது.
நானா? டேய், யாரா அவன்? எதுக்கு சிரிக்கிற?
இல்ல எல்லாம் ஜட்டி போட்டு தானே மேல லெகின்ஸ் போடுவாங்க.
ஆமா,
நீ என்ன லெகின்ஸ் போட்டு மேல ஜட்டி போட்டுக்கிற?
எங்களுக்கு போட தெரியாம தான் போட்டு வந்துக்கிறோம் மாத்தி மாத்தி.
அது என்னவோ
டேய், இது ராஜா உடையடா.
எதியா தூமா உன் பொண்ணு காலேஜ் போட வர லெகின்ஸ் தூக்கி போட்டு வந்துட்டு ராஜ ஓடுறான்.
இது யார தூமை?
சரி சொல்லு.
டேய்,
அங்க நம்ம கத்தி கிடந்தே போய் நாக்க வச்சு பாத்துவாயா.
நாக்க வச்சு பார்க்கணுமா?
ஆ அப்புறம்
டேய், கத்துற இடத்துல காதை வச்சு தான் கேட்டு பார்ப்பாங்க, நாக்க வச்சா பார்ப்பாங்க.
ஆ ரொம்ப வலு குத்த அடிக்காத, ஒச்சுக்குன்னு ஊந்துற போற.
ஏன்டா எங்க உடச்சுக்கிறாங்க?
செப்பனி நடிக்கிறான்பா.
டேய், நான் நடிப்பதற்காகவே பிறந்தவன்.
ஆ உங்க ஆத்தா மட்டும் 10 மாசம், நான் 8 மாசம்.
போய் கேட்டுமா என் வாத்தலாண்டா?
சரிடா.
டாவா யாரு?
இல்ல அவனை சொன்னானா? அவனை சொன்ன, நீ சொல்லு.
டேய், ஏன் காலத்தாமதம்?
ஏய் ஏடா கால தாமதம்? நீ கேளு, நான் சொல்றேன். அப்படி நீ கேளு, நான் சொல்றேன். நீ கேளு.
அடிமடையா, அனு தினமும்.
சிலபம் எனக்கு முன்னதாக வரக்கூடிய அவை காவலன் ஏன்டா இன்னைக்கு காலதாமதம் அப்படின்னு நீ என்ன கேளு. அப்படின்னு நீ கேளு, நீ கேளு.
டேய், அனு தினமும் எனக்கு முன்
சிலபம் எனக்கு முன்னதாக
இவ்வளவு நேரம் என்னத்தான் கேட்டு இருக்கேன் நானு? டேய், அங்க எங்கடா போற? டேய் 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 டேய், யாரா வா?
நாடத்துக்கு
டேய்
உங்க அம்மால உன்னை தாழ் தாழ்னு வந்ததெல்லாம் அடிச்சுன்னு அவன்.
டேய், நீ எங்கடா போறா?
ஏய், நானும் வரலடா, போடா.
இது வந்து கூத்தமான ஒன்றும் நாங்கள் தனியாக நாடகம் அடிக்கிறோம்டா.
நீயும் வரலையா? தனியா ஆடுறீங்களா?
நீங்க தனியா ஆடுங்க, நாங்க தனியா ஆடுறோம்டா.
டேய், ரெண்டு பேர் மட்டும் எங்க போய் நாடகம் ஆட போறீங்க?
போங்க.
ஏன்டா டேய், யார்ரா அவ? டேய், யார்ரா அவ? டேய், ஏன்டா?
தாளத்தை ஒழுங்கா போடுற தூமை அருமையா போடுற. யார்கிட்ட கத்துன தாளம் போட? எடுத்து கையால போட்டு போடுற.
டேய், யார்ரா அவ? கர்மாட்டீங்களா? டேய்,
ஏய், போய் போடா, போடா. ஏன் நிக்கிறீங்க? போங்க. தம்பி, கடன் வாங்கி வா, போ.
இறங்கி வந்தல. டேய்,
ஏய், சரிங்க.
யார்ரா அவ? கம்யூனிட்டில மாட்டி மாட்டான சாவ போறீடா.
நல்லா காடிக்குதா?
என்ன ஆன்ஸ் வச்சுக்கிறா? ஏமாத்திட்டு அவரே பாவம். நைட்ல கண் மூச்சு வண்டி ஓட்டுறாரு. நீ போய் வேணாம். பேர்னா நானு பிரகாசம். அது இருக்கிறான் பாரு, அவன் தான் சூரியவஸ்திர டாபரு. நிக்கிறான் பாரு.
சரிங்கண்ணா,
அமெரிக்கான் பாரு. அவன் தான் சூரியவசம். அவனுக்கு மூஞ்சி எங்க இருக்குது, கை எங்க இருக்குது, கால் எங்க இருக்குது, ஒண்ணுமே தெரியல.
சரிங்கண்ணா.
போய் வர தலை வர அடிப்பான்.
டேய், யார்ரா அவனுங்க?
மாவு போதுமா? காமெடியா இன்னும் வேணுமா?
டேய்
தல போலாமா?
ஊதி சாவ டேய், எங்கடா போற?
நாடகம் ஆக்கி வாங்கணும்.
டேய் டேய் டேய்
ஐயோ ஏய், அப்ப கூட மோளத்தை தாயா தூக்குறான், என்ன குடிக்கலையா?
ஏண்டா போற கம்பெனி நேரா போய் தனியா கொஞ்சம் சாவாண்டா? நான் மிருதம் கேட்டு போறா.
ஏய் பையா வாடா, டேய் பாதி நேரத்தை விட்டு போவாத, வாடா.
விடு நான் பார்த்து.
வா வா, நம்ம போல வா. என்ன ஒரு தலை நீ மாம்பாக்கமா? ஆடிக்கிறேன் ஆடிக்கிறேன்.
ஏண்டா கம்மநாட்டி, உன்னாண்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்கணும்.
என்ன என்ன
கம்பெனில எவ்வளவு சம்பளம் வாங்குற?
2100.
2100 ரூபாய் வாங்குற கம்மநாட்டுக்கு 50 ரூபாய் கொடுத்து ஆன்ஸ் வாங்க தெரியாது.
ம் ஏன்
போற வண்டியை மடக்கி ஆன்ஸ் வாங்கி போடுறீங்க.
அதை வாங்கி பிதுக்கி நீ வைக்கவே மாட்ட.
டேய், எனக்கு அந்த பழக்கம் கிடையாது.
அந்த பவுடர் தாண்டா வெளியேறி தேடுது, மூஞ்சே தெரியலடா உனக்கு.
டேய், இன்னொருத்தங்க யாரா போட்ட ஆன்ஸ் பத்தலையா?
அது பாரு, அவன் என்னமோ பண்ணிக்கிறான் பாரு. ஏங்க ஏங்க
ஏண்டா
ஐயா வாங்க,
கேக்குறமாப்பா.
வைக்கிறதுக்கு தான் வருவேன். அதான் ஏன்னா
கூலி வாங்க போடுவியா?
நல்லா கேள்றா அவனை.
கூலி கேப்பியா?
நல்லா போடு, நல்லா போடு அவனை.
வைக்கிறதுக்கு தான் வருவேன்.
நல்லா போடாத அவனை.
பொம்மலை கேப்படா.
நல்லா போடு.
நீ கை வாட்ட நீ
கம்மநாட்டி சொன்ன என்னடா நீ?
கூலி போடுவியாடா?
போட மாட்டேன், போட மாட்டேன், போட மாட்டேன்.
கூலி போடுவியா? போடுவியா? கூலி
டேய்,
ஊருக்கார் பழுகுது அவரு.
கூட்டு பார்க்க வராரு, அதை குடும்பம் வர. ஆமா, எங்க போலாம்?
வா நம்ம போலாம் வா.
இப்படி வா.
100 ரூபாய் வந்துக்குது. இன்னும் 100 ரூபாய் வந்தா காலையில ஒரு கோட்டை ஆள் கட்டி கட்டிங்க வா.
டேய் வா இப்படி. சரி, மேல இருந்து மிருதம் அது கீழே வந்தீங்களே, எங்க போறீங்க?
மயிரை புடுங்க போறோம் வா.
டேய் வாடா இப்படி. அடபடியா அதெல்லாம் போகட்டும்.
ஆமா.
நான் யார்?
ஏய் ஏய், கோத்தாளுக்கும் கொப்பனுக்கும் போட்ட.
எப்ப பட்டவன்? நான் யாருக்கு பிறந்தேன்? அது யாருக்கும் தெரியாது. அடபடியா, இந்த மகேந்திரபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய பைரவன் மகன் இந்த வீர மணிகண்டன் வருகிறேன் என்றால் இந்த ஈரேழு 14 லோகமும் கிடுகிடுன்னு நடுங்கிக் கொண்டிருக்கும்.
ஏய் ஏய் ஏய், லோகமும் ஆமா.
எப்படி அண்டோ நட்டு நட்டுங்க.
அந்த பாயை இப்படி பிச்சு போனீங்கன்னா மொத்தமா உட்காந்துக்கலாம்.
ஏய், இவன் இங்க வந்துருவான், இவன் இங்க
என்னன்னு பாடுனீங்க?
என்னடா
வந்துருவான், நான் இப்படி இந்த நீட்டு
அண்டா
நடு நடுங்க
வந்துருவேன்.
அப்புறம்
கிண்டோ கிடுக்கிடுங்க.
ஏன் நிலநடுக்கம் வந்துச்சா?
டேய்
அப்ப நடுநடுங்க கிடுக்கிடுக்கின்ற.
அடமடையா, என் வருகையை கண்டால் அண்டோ நட்டு நட்டுங்க கிண்டோ கிட்டு கிட்டுங்க.
எடுத்து விட.
தலா தலா
அண்டம் நடு நடுங்கு கிண்ணம் கிடுகிடுங்கு
வாடா, யார் வந்தாலும் கூடாதடா.
அண்டோ நட்டு நட்டுங்க கிண்டோ கிட்டு கிட்டுங்க. அசுர குல தலைவனார் தேவாதி தேவரோ மூவாதி மூவரோ
அது வரும் அது மூவரும்
தேவாதி தேவரோ மூவாதி மூவரோ என் பாதம் பணிந்திடுவார்.
ஆமா, கொஞ்ச நேரம் சூப்பரா பாடுங்க.
டேய், என்ன வேலை பண்றீங்க?
நீ பாடாண்டா, அவன் மாட்டின எனக்கு வேலை செஞ்சுக்கிறான். நீ பாடு.
எனக்கு வேலை செய்யறானா? உனக்கு வேலை செய்ய அவன் அரசாங்கத்துல வச்சு இருக்கிறான், எனக்கு வேலை செய்ய வச்சு இருக்கிறான்.
அவன் யார் தெரியுமா?
நீ மேல பார்த்துக்கோ.
யாரு
நான் யார் தெரியுமா?
நோ நோ, இவன் வரானா, ஒரு பையன் வரானா?
யாரு?
நீ யார் தெரியுமா?
டேய்,
தெரியுமா தெரியாதா?
இந்த கோட்டை இளவரசன்.
கொட்டையில
டேய், இந்த மகேந்திரவரின் கோட்டை இளவரசன்
இந்த மகேந்திராபுரி கோட்டை இளவரசன்.
அவன் எதரா மட்டியா சொல்லியா புள்ளி எங்கன்னா ஓடி
உன் பெயர் மணிகண்டன்.
வீரமணிகண்டன்.
மணிகண்டா தூம மணிகண்டா, தெளிவா சொல்றா மணிகண்டா. ஓத்தவங்க அப்ப எப்படி தான் ஈர்த்தாங்க உன்னை? மணிகண்டன் சொல்லு, தெளிவா சொல்லு.
டேய், இவ்வளவு நேரம் என்ன சொன்னானே?
மணிகண்டன் சொல்லு, மணிகண்டன் சொல்லு.
மணிகண்டன்.
முக்கி பேசாதடா, மூளை கீழே வந்துட போதே.
டேய்,
ஏற்கனவே உனக்கு வேலை ஆபரேஷன் பண்ணிக்கிட்டே.
ஐயோ, யாருக்கு பண்ணிருக்கேன்?
முக்கி பேசாதடா.
சாமி அப்படியே காலை அப்படியே விட்றான்.
சொல்லு சொல்லு.
மணிகண்டன்.
மணிகண்டன் ஒரு தரம் சொல்லு.
ஏண்டா நான் ஏழமா விடுறேங்க.
என்ன
என் பெயர் மணிகண்டன்.
என்ன மூக்கு பூரா மஞ்சளா இருக்குதே?
டேய்,
நீ பொட்டை சொர வச்சுக்காரனா இல்ல ஆம்பளை சொர வச்சுக்காரனா?
அடேமடையா, அதெல்லாம் போகட்டும்.
போகட்டும்.
தற்போது எங்கே செல்ல வேண்டும்?
பிளாக்ல சரக்கு வாங்க போக வேண்டும்.
குத்தி விட்டு போதா பத்தியா உன்ன?
ஐயா வாங்கி சூத்து முன்னாடி ஊத்திடுவேன்.
டேய்,
210 ரூபா கொடு, நான் தரேன்.
தற்போது கோட்டைக்கு சென்று என் தந்தையை காண வேண்டும்.
அப்பா பார்க்கணும்.
விரைவாக புறப்படு.
புறப்படுங்கள் ஐயா.
ஆகட்டும்.
வீடியோ வரான்
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமனின் அழகை
அவன் வீட்டெல்லாம் காமெடி வந்து
நாராயண் நாராயண்.
பாடுங்களே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பன்னீர் வாழை தோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே
நாராயண நாராயண.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
நாராயண
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
நீ தான் கட்டிக்கிறான் வேஷம் மஜாவா.
குருவாயூர் தண்ணீர் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடி மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
நாராயண நாராயண. குருவாயூர் தண்ணீர் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடி மதுரா.